குருவியும் இரண்டு மரமும். ஒரு அழகான ஆத்தங்கரை ஓரத்தில் ரெண்டு மரம் இருந்துச்சு. அங்கே வந்த ஒரு குருவி முதல் மரத்துக்கிட்ட போய்,
நான் தங்கிக்க உங்க கிளையில கொஞ்சம் இடம் தரீங்களா?
அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த மரம்,
என்னால முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டான். அந்த பறவை இரண்டாவது மரத்துக்கிட்டேயும் போய்,
நான் தங்கிக்க உங்க மரத்துல கொஞ்சம் இடம் தரீங்களா?
அப்படின்னு கேட்டுச்சு.
ஓ, நீ என்னோட மரத்துல தாராளமா தங்கிக்கலாமே.
அப்படின்னு இரண்டாவது மரம் சொன்னுச்சு. அந்த குருவியும் அந்த இரண்டாவது மரத்தில் தன் குஞ்சுகளோட சந்தோஷமாக வாழ்ந்து வந்துச்சு. ஒரு நாள் பலமான மழை பெஞ்சிச்சு. அந்த மழையால் வெள்ளம் ஏற்பட்டு முதல் மரம் வெள்ளத்தில் அடிச்சுக்கிட்டு போயிட்டான். அதை பார்த்த அந்த பறவை,
எனக்கு உன்னோட மரத்துல இடம் கொடுக்கலைல, அதனால தான் நீ இப்படி வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போற.
அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கு அந்த மரம்,
நான் பலவீனமா இருந்ததும் எனக்கு தெரியும், வரப்போற மழையில நான் விழுந்துருவேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் என்னோட கிளையில உனக்கு இடம் கொடுக்கல.
அப்படின்னு சொன்னுச்சு. அந்த மரத்தோட நல்ல மனசை குருவி அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டான்.